மக்களே வணக்கம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு புது வீடியோவில் உங்களை நான் பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலேயே எப்படி ஒரு கீரை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த கீரைக்கு நம்ம விதைகள் எதுவுமே வாங்க தேவையில்ல, அதோட தண்டுல இருந்தே நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ வாங்க இந்த வீடியோவில் அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா நான் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கீரையோட பேர் என்ன அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ இதை நம்ம வீட்டில் ஈஸியாகவே வளர்க்கலாம். சிட்டி சைடில் இருக்கிறவங்களாம் என்ன ஆசைப்படுவாங்க அப்படின்னா, நம்ம வீட்டிலையே ஒன்று விதைச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கீரை ரொம்ப ஈஸியாகவே வீட்டில் வளர்க்கலாம். ஸோ வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கீரை வந்து நான் மொட்டை மாடியில் வைக்கிறதா நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ மொட்டை மாடி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறையா வெயில் படும். ஸோ பிளான்ட் கருகிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ கோகோ பீட் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா ஒரு தடவை நம்ம தண்ணி ஊற்றினாலே போதும், அந்த தண்ணியை நல்லா தக்க வச்சுட்டு, அண்ட் அது மட்டும் இல்லாது நம்ம வேர்களுக்கெலாம் வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கும். அண்ட் மண் கலவையுமே நல்லா லூஸாக இருக்கிறதுனால செடியுமே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு தான் இந்த நான் கோகோ பீட் வந்து நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இதோட சேர்த்து நான் என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா ஆட்டு எரு. ஸோ ஆட்டு எரு வந்து நல்லா நான் மக்கியிருந்தது, நல்லா மக்கி வெயிலில் காய வச்சு நான் ஒரு சாக்கு மாதிரி அதில் போட்டு வச்சுட்டேன். பட் இருந்தாலும் நான் வந்து மண் கலவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி நான் வெயிலில் வைப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சோல செம்மண் இருந்துச்சு, அதையுமே கொஞ்சம் ஒரு மணி நேரம் வெயிலில் நல்லா வச்சுட்டேன். ஸோ வெயிலில் வந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா cocopeat. So cocopeat use பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு சில ஸ்டெப்ஸ்லாம் கடந்து தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கோகோபீட் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதை வந்து 1.5 மணி நேரமாவது ஒரு மணி நேரமாவது அட்லீஸ்ட் வந்து தண்ணியில் நல்லா ஊறி இருக்கணும். அதுக்கப்புறமா அதை வந்து அந்த தேங்காய் நாரை எடுத்து தண்ணியெல்லாம் வடித்து வெயிலில் வந்து ஒரு 2 மணி நேரமாவது நம்ம வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா அந்த கோகோபீட் நல்லா காஞ்சிரும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன மண்கலவை ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதோட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். எதுக்காண்டி இப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கோகோபீட் எப்படி நம்ம கார்டனில் பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக போட்டிருக்கேன். நிறையா பேர் பார்த்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸும் கொடுத்துருந்தீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு அண்ட் டைம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக தந்திருக்கேன். ஸோ ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இவ்வளோ தான். இப்போயே உங்களுக்கு ஒரு கிளியராக ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ஸோ என்னோட மண் கலவையில் நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா 50% கோகோபீட், 30% வந்து செம்மண். அவங்ககிட்ட செம்மண் இல்லை அப்படின்னா தோட்டத்து மண் யூஸ் பண்ணிக்கோங்க. மண் வந்து லூஸாக இருக்கணும். அண்ட் 20% வந்து இந்த கோட் பூப், அதாவது ஆட்டு எருவு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன கம்போஸ்ட் இருந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா க்ரோ பேக்கில் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ரோ பேக்கில் நான் போட்டுட்டேன். ஸோ க்ரோ பேக் வந்து ஹைட் பெருசாக இருக்கிறத சூஸ் பண்ணாமல் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. என் கீரை எல்லாமே வந்து மண், அதாவது ஹைட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாம் கண்டெய்னர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது கண்டெய்னர்ஸில் கூட நீங்கள் வந்து வளர்க்கலாம்.
இப்படிலாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மண்கலவை ப்ரிப்பேர் பண்ணக்கப்புறமா நல்லா தண்ணி வந்து கீழே வடிகிற அளவுக்கு நம்ம வந்து போட்டுடணும். ஸோ நீங்கள் பாட்டில் வளர்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா ஹோல்ஸ் வந்து கன்ஃபார்ம் நீங்கள் போட்டே ஆகணும். நல்லா தண்ணி வெளியே போனால் தான் செடிகளுமே அழுகாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டைம் தண்ணி ஊற்றும் போது நல்லாவே தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கீரையோட கட்டிங்ஸ் எடுத்து நம்ம போட்டுடலாம். ஸோ கட்டிங்ஸ் நம்ம பிளான் பண்ணும்போது ஸோ நல்லா நீங்கள் அந்த கணுவெல்லாமே வந்து மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு டவுட் உங்களுக்கு வரும். இப்போ நான் காலையில் இந்த கீரை வாங்கியிருக்கேன் அப்படின்னா எனக்கு சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதை நடவு பண்ணணும் அப்படின்னா இந்த கேப்பில் நீங்கள் அப்படியே விட்டுட்டு போனீங்க அப்படின்னா அந்த தண்டு எல்லாமே வாடி வளராமல் போயிடும். ஸோ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்டு எல்லாமே ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஈவினிங் வந்த உடனே நீங்கள் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நடவு பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் தண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை ஒரு 2-3 நாள் நீங்கள் அப்படியே விட்டு வைக்கலாம். பட் அந்த தண்ணியில் ரொம்ப ஸ்மெல் வரும். நீங்கள் தண்ணி அப்படியே மாற்றினாலும் அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ வாங்கினீங்க அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங்கே இல்லை அப்படின்னா உடனே கூட நீங்கள் நடவு பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி நான் நடவு பண்ணியிருந்தேன். இது எங்கே வச்சுருந்தேன் அப்படின்னா நல்லா வெயிலாக இருக்கிற மொட்டை மாடியில் தான் வச்சுருந்தேன். ஸோ நான் டெய்லி தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்காது. ஈவினிங் ஆனாலே இப்போ மழை பெய்யறதுனால ஸோ ஒரு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் அட்லீஸ்டாவது நல்லா மழை பெஞ்சிரும். ஸோ இதுக்கு எப்படி தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நல்லா ஈவினிங் ஒன் டைம் நல்லா தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிக்கோ, நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அடுத்த நாள் ஈவினிங், ஸோ டெய்லி ஒவ்வொரு நாள் வந்து நீங்கள் தண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 17லேருந்து ஒரு 20 நாள் வரைக்கும் நல்லாவே வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இவ்வளோ தான், இதை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். கிளியராக இதை மட்டும் நீங்களே ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கீரை வளர்க்குறது ரொம்பவே கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஜஸ்ட் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு உங்களுக்கு ரொம்பவே கிடைக்கும். இதுக்கு உரம் பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஜஸ்ட் ஆட்டு எருவு தான். அந்த ஆட்டு எருவை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா அதை நல்லா பொடியாக்கி இந்த செடிகளுக்கு மேலே தான் நான் தூவி விட்டேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இது பண்ணாலே போதும், உங்கள் செடி வந்து நல்லா இந்த கீரை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அண்ட் நம்ம வீட்டிலே வளர்த்து இதை நம்மளே சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால அவங்க ஃபோன்லேயே அதிகமாக அடிக்ட் ஆகாமல் நேச்சரோட கொஞ்சம் இன்வால்மெண்ட் ஆகி அண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் விவசாயம் பற்றியும் அவங்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் வர மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்குமே என்னோடய வீட்டில் நான் எந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசருமே நான் பயன்படுத்தவே மாட்டேன். இந்த ஆட்டு எரு இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது வெங்காயத்தோல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் ஊற போட்டு திரவ உரமாக கொடுப்பேன். இல்லை அப்படின்னா கம்போஸ்ட்டாக திட உரமாக கூட கொடுப்பேன். என்றைக்குமே நான் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வாங்கினதே இல்லை. நீங்களும் அதை பயன்படுத்தாதீங்க. மாடி தோட்டங்களில் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லதாக இருக்கும். 2 வாரத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம சேனலோட ரெவன்யூ டீட்டெயில்ஸ் பற்றிலாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறையா பேர் பார்த்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ ரொம்பவே நன்றி. கமெண்ட்ஸ் ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஸோ அடுத்தடுத்த டைம் கிடைக்கிற கேப்பில் நான் கண்டிப்பாக வீடியோ நான் போடுறேன்.
I hope இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை பாய், நன்றி.